ஓம் நம சிவாய. குருவே சரணம். வணக்கம் வணக்கம் மச்சமுனி சித்தர் சபை நண்பர்களே, வணக்கம் மச்சமுனி சித்தர் சபை தர்மான்களே. பைரவருடைய சுரவாகன இந்த அருள் திருக்காட்சியான இந்த சங்கநாதம் தான் நம்ம மச்சமுனி சித்தர் சபையோட சிறப்பு. அஹ் ருத்ராட்ச கொடை தேர் பணி சிறப்பாக ஆரம்பிச்சாச்சு. ருத்ராட்சத்திலே தேர் செய்கிறோம். மச்சமுனிக்கு மேல இருந்து அப்படியே கொடை வடிவா தொங்குற மாதிரி ஆஹ் இந்த பணி ஆரம்பிச்சு ஒரு இரண்டு நாட்கள் ஆச்சு. அமாவாசை அன்னைக்கு அளவெடுத்திருக்கிறாங்க. இந்த பை எல்லாமே செம்பு தான், எல்லாமே ருத்ராட்சம், எல்லாமே செம்பு. அழகான தேர் வடிவம், அழகான கிருஷ்ண கிருஷ்ண பரமாத்மாவையும், அழகான சந்தான கோபாலகிருஷ்ணனையும், அழகான ஆஹ், குருநாதர் மச்சமுனியும் அதுல நாம வந்து அந்த தேர்ல வச்சு ஊஞ்சல் ஆடுறதுக்கு தான் இந்த வேலையை வந்து செய்றோம். எல்லாரும் உங்களுடைய ஒத்துழைப்பை எல்லாரும் தரணும். எல்லாரும் வாட்ஸ்அப் பார்க்குற எல்லாருமே உங்களுடைய ஒத்துழைப்பு தாங்க. என்னுடைய என்னுடைய தொலைபேசி நம்பர் தொண்ணூத்தி எட்டு நானூத்தி இருபத்தி ஒன்பது சைபர் நாலு சைபர் சைபர் அஞ்சு. அஹ் செம்பு தான், இரும்புல செய்கிற ஐடியா கிடையாது. ஏன்னா செம்பு தான் ஆகர்ஷணம் நல்லா பண்ணும், அதுதான் சக்தி. கோபுர கும்பகலசம் கூட என்னன்னு கேட்டீங்கன்னா செம்புல தான். அந்த மாதிரி நிறைய அனுகிரகம் எல்லாருக்கும் வேணுன்றனால செம்புல தான் இந்த பணி ஆரம்பம். எல்லாரும் உங்க ஒத்துழைப்பு தாங்க. என்னுடைய கூகுள் பே நம்பர் தொண்ணூத்தி எட்டு நானூத்தி இருபத்தி ஒன்பது சைபர் நாலு சைபர் சைபர் அஞ்சு. என்கிட்ட இப்போ பீடம் இப்படி முழுக்குன்னு இருக்கு. மேல அந்த அந்த ம், அஹ், தேர் ருத்ராட்ச தேர் போட்டாச்சுன்னா ஒரு சித்தருடைய ஜீவ பீடம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்றது அமைப்பு வந்து சரியா இருக்கும். அந்த நேரம் நம்ம எல்லாருக்குமே வந்திருக்கு, அதை நம்ம பயன்படுத்துவோம். ஹரஹர மகாதேவ் மகாதேவ். மச்சமுனி சித்தர் ஜீவ ஆலயத்திலிருந்து மச்சமுனி சித்தர் சித்தியன் பணிக்கர். ஹரஹர ஹரஹர மகாதேவ் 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 மகாதேவ்.